திருச்சிற்றம்பலம்.
வினை வசத்தினாலோ விதி வசத்தினாலோ திருமணம் நடைபெற்ற தம்பதியினருக்கு பிள்ளை பேர் இல்லாமல் இருந்தால் ஞானசம்பந்த பெருமானின் அருள் வாக்கின் வண்ணம் நிச்சயமாக நன்மக்கள் பேர் உண்டு என்பது திருமுறையின் ஒரு சான்று. அந்த நிலையிலே பிள்ளை பேர் வேண்டி திருவெண்காட்டினிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருப்பதிகம், பண் சீகாமரம், ராகம் நாதநாமகிரியை, இரண்டாம் திருமுறை, தாளம் திசுர திரிபுடை.
கண்காட்டு நுதலானும் கண்ணல் காட்டும் கையனும் பெண் காட்டும் ஒரு வானும் பிறை காட்டும் சடையனும் பண்காட்டும் இசையானும் பயல் காட்டும் புயலனும் அவள் காட்டில் உறை வானும் விடை காட்டும் கொடியானே. ஏ ஏ பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையனோடு உள்ள நினை ஆயினவே வரம் பெறுவ ஐயுற வேண்டா ஒன்றும் வேயனதோடுமை பங்க வெண்காட்டு முக்கொடனி தோய்வினையார் அவர்தம்மை தோயவான் தீவினை மண்ணொடு நீர் அனல்காலு ஆகாயம் மதியிரவி எண்ணில் வரும் இயமான இகபரமும் எண்டிசையும் பெண்ணினொடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளும் விண்ணவர்கோன் வழிபடவ காடிடமா விரும்பினன் விடமுண்ட மிடற்றன்ன வெண்காட்டின் தன்புறவில் மடல் விண்ட முடத்தாழை மலநிழலை குறுகென்று தடமண்டு துறைக்கெண்டு தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சியர் வேலை மலி தன்கான் வெண்காட்டான் திருவடிக்கு மாலை மலி வன் சார்ந்த வழிபடனன் மறைய வந்த மேலடர் வெண் காலனுயிர் விண்ட பிணை நமந்தோது ஆலமிடத்தான் என்று அடர ஆலமிடத்தான் அடியார் என்றழற அஞ்சுவர் தள்மதியும் வெய்யரவு தாங்கி நான் சடையனுடன் பொன்மதியல் நுதலுமையோ கூறுகந்தான் உரைகோய் பல்மொழியால் அவள் நாம் பல ஓத பசுங்கிள்ள வெண்முகில் மேல் கரும்பனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடு சக்கரமார்க்கிந்தாலும் சலந்தரனை பிளந்தாலும் அக்கறை மேல் அசைத்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கதனுக்கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குள நன்குடையானும் முக்கனுடை இறையவன் பல்மைத்த இன்மொழிய பயமெய்த மலையெடுத்த உன்மத்தம் உரநெறித்த அருள் செய்தான் உரை கோயில் கல்மைத்த கருமங்க நடமாட கடல் முழங்க விண்மைத்த பொழில் வரிவன் திசை முரலும் வெண்காடு கல்லார் செங்கமலத்த கடல் கிடந்தான் என இவர்கள் ஒள்ளாண்மை கொழற்கோடு உயர்ந்தாழ்ந்தும் உணர்வெறிய வெள்ளானே தவம் செய்யும் மேதகு வெண்காட்டன் என்று உள்ளாடி உருகாத உணர்வுடைமை உணர்வோம். போதியர்கள் பிண்டியர்கள் மீண்டும் மொழி பொருளெல்லும் பேதையர்கள் அவர் பெருமின் அறிவுடையீர் இது கேள் வேதியர்கள் விரும்பிய வியன் திருவெண்காட்டன் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீதிலரன் உணருமினே. தன் பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் வெண்பொலிவள் பிறை சென்னி வீரனுரை வெண்காட்டை பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண்பொலிய வாழ்ந்தவர் போய் வான்பொலிய புகுவாரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.